திமுக அரசு ஆளுகின்ற போது 1/6/2009க்கு பின் நியமிக்கப்பட்ட இடைநிலை ஆசிரியர்களுக்கு ஒரு தூய்மை பணியாளர்களுக்கு இணையான ஊதியத்தை நிர்ணயம் செய்தார். அப்போதே இதை எதிர்த்து பல கட்ட போராட்டங்கள் நடந்தது. அப்போது முத்தமிழ் அறிஞர் கலைஞர் அவர்கள் மீண்டும் திமுக ஆட்சிக்கு வந்தவுடன் இந்த ஊதிய முரண்பாடு களையப்படும் என்ற வாக்குறுதியை கொடுத்தார். இப்போது வரை 16 ஆண்டுகள் ஆகிவிட்டன. நாங்கள் தொடர்ச்சியாக போராடி கொண்டிருக்கிறோம். கடந்த ஆட்சியிலும் மிக கடுமையான போராட்டங்களை முன்னெடுத்த போது மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் நேரடியாக வந்திருந்து எங்கள் கிராமத்திற்கு 2 முறை நேரடியாக அவரே வந்திருந்தார். திமுக ஆட்சி அமைந்தவுடன் நிச்சயமாக இந்த இடைநிலை ஆசிரியர் ஊதிய முரண்பாடு களையப்படும் என்ற வாக்கையும் கொடுத்தார். நாங்களும் அவருக்காக வாக்கை செலுத்தினோம். இன்று ஆட்சிக்கு வந்து 4.5 ஆண்டுகள் ஆகிவிட்டது. 2023ஆம் தேதி 2023 1/1/2023 இதற்காக ஒரு குழு அமைக்கிறோம். அப்போதுதான் இந்த ஊதிய முரண்பாடு களைவதற்கு சரியாக இருக்கும் என்ற ஒரு முன்னெடுப்பால் தமிழக முதல்வரால் 1ஆம் தேதி 1/1/2023 அறிவிக்கப்பட்ட குழு இப்ப எங்க இருக்குன்னு எங்களுக்கு தெரியல. 3 மாதத்துல இந்த குழுவை முடி போட்டாங்க. குழு போடும் போதே நாங்க கடுமையா எதிர்ப்பு தெரிவிச்சோம். இதற்கு குழு தேவையில்லைங்க. ஒரே வேலையை 2 பேரும் பாக்குறாங்க. கூடுதல் கல்வி தகுதியோட தகுதி தேர்வு வச்சிருக்காங்க. அப்ப எங்களுக்கு வந்து ஒரு தூய்மை பணியாளர்களுடைய அடிப்படை ஊதியமா எங்களுக்கு கொடுப்பீங்க? இந்தியாவிலேயேங்க பீகார், ஒரிசா, ஆந்திரா எந்தெந்த மாநிலத்தையும் கம்பேர் பண்றாங்க. எல்லா மாநிலத்தை விட இந்தியாவில மட்டும்தாங்க 20,600 ரூபா ஒரு அடிப்படை ஊதியம். 660 ரூபா ஒரு நாள் அடிப்படை ஊதியத்தை நாங்க வச்சுக்கிட்டு தான் எங்களுடைய வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஆனா கல்வி தகுதின்றது 10ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு, பட்டய தேர்வு, அதுக்கு மேல தகுதி தேர்வு, அதுக்கு மேல நியமன தேர்வு, இது எல்லாத்துலயும் நாங்க முதன்மையா வரணும். தரமான ஆசிரியர்கள் மட்டும் வேணும். தகுதியான ஆசிரியர்களுக்கு ஒரு நியாயமான ஊதியத்தை மட்டும் கொடுக்க முடியாதா? பொருளாதாரத்துல முதலிடம், கல்வியிலே முதலிடம், ஆனா ஊதியத்துல மட்டும் கடைசி இடம். இன்றைக்கு தொடக்க கல்வித்துறை உங்களுக்கு ஒரு பேர் வாங்கி கொடுத்ததுன்னா அதுக்கு இப்ப இந்த ரோட்ல நிக்கிற இந்த ஆசிரியர்கள் தான் காரணம். நாங்க இதற்கு மேல பொறுமையா இருக்கிறதுக்கு வேற வேலையே இல்ல. எங்களுடைய இந்த பேரணியில தயவு செய்து தமிழக முதல்வர் அவர்கள் கவனத்துக்கு கொண்டு போய் எங்களுடைய இந்த ஊதிய முரண்பாடு தீர்க்காவிட்டால் வரும் 24ஆம் தேதி முதல் உண்ணாவிரதம், சிறை நிரப்பு போராட்டம், மறியல் எல்லாத்தையும் சேர்த்து ஒரு சேர எங்களுடைய வாழ்வாதாரம் மீண்டும் மேம்படும் வரை போராட்டம் மாத கணக்கில் ஆனாலும் தொடரும். எத்தனை பேர் இழந்தாலும் எங்களுக்கு அதை பத்தி கவலை இல்லை. இதற்கு மேல எங்களால பொறுமையா இருக்கவே முடியல. முதல்வர் அவர்கள் உடனடியாக இதில் கவனத்தை செலுத்தி இந்த ஊதிய முரண்பாடை நீக்காவிட்டால் மிகப்பெரிய ஒரு போராட்டம் நிச்சயமாக தமிழகத்தில் நிகழும். எங்களை கொன்றே போட்டாலும் நாங்கள் இந்த போராட்டத்தை பின்வாங்க மாட்டோம். தமிழக முதல்வர் அவர்கள் உடனடியாக கவனம் செலுத்தி இந்த ஊதிய முரண்பாட்டை நீக்கி கொடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
இந்த ஊதிய முரண்பாட்டுக்கு காரணமே வந்து திமுக அரசு தானே, அப்ப வந்து கருணாநிதி தானே. நீங்க வந்து அவரை வந்து வாக்குறுதி கொடுத்தாருன்னு சொல்றீங்க, அதை எப்படி நீங்க நம்புவீங்க?
எங்களுக்கு ஆளுகின்ற அரசு, கடந்த அரசும் எங்களுக்கு வாக்குறுதி கொடுத்து அப்பயும் அவங்க செய்யல. எழுத்துப்பூர்வமா கொடுத்தாங்க. எழுத்துப்பூர்வமா ஒரு அரசு கொடுத்த வாக்குறுதியை மீறுதுன்னா அந்த அரசு மேல எத்தனை நம்பிக்கை இருக்கும்? எழுத்துப்பூர்வமா கொடுத்தாங்க. 1/6/2009 பின்னாடி இருக்கிற 20,000 இடைநிலை ஆசிரியர்களுடைய ஊதிய முரண்பாடு களையப்படும் கடந்த அரசுலையும் கொடுத்தாங்க. அவர்களும் செய்யல, இவர்களும் கொடுத்தாங்க. ரெண்டு முறை இதே கரங்களை பற்றி எங்களுக்கு வாக்குறுதி கொடுத்தாங்க. வாக்குறுதி கொடுத்தவர்களிடம் நாங்கள் தொடர்ந்து போராடுகிறோம். எங்களுடைய போராட்டம் ஓயாது. எத்தனை அடக்குமுறைகள் வந்தாலும், எங்களை சிறைச்சேதம் செய்தாலும், அல்லது எங்களை வீட்டு காவலில் வைத்தாலும் இந்த போராட்டம் நிற்காது. இந்த ஊதிய முரண்பாடு களையும் வரை நாங்கள் தொடர்ந்து போராடுவோம். மிக தீவிரமான போராட்டத்தை போராட போகிறோம்.
சார், ஏற்கனவே போராட்டம் பண்ணீங்க
இந்த ஆட்சி வந்து ஒரு 4 ஆண்டு முடிஞ்சிருச்சு. இன்னும் 5 மாசம் தான் இருக்கு. இந்த உங்க கோரிக்கை நிறைவேற்றுமா நீங்க எதிர்பார்க்கறீங்களா? இல்ல
ஒன்று, கோரிக்கை நிறைவேற வேண்டும். இல்லை எனில் எங்களை அரசு மிக கடுமையான காயப்படுத்த வேண்டும். இரண்டுல ஏதாவது ஒன்று நடக்கும் வரை இந்த போராட்டம் தொடரும்.
சார், ஏற்கனவே போராட்டம் பண்ணப்ப தொடர்ந்து வந்து சிறை நிரப்பும் போராட்டம் பண்ணீங்க. உங்களை போராடவே விடல. பள்ளிக்கல்வித்துறை வளாகத்துக்குள்ளாரே அனுமதிக்காம இருந்தாங்க. இந்த டைம் எப்படி உங்க போராட்டம் இருக்கும்னு எதிர்பார்க்கறீங்க?
எங்களுக்கு இதுல ஒரு மிகுந்த வேதனையான ஒரு விஷயம் என்னன்னா, திமுக அரசு பாசிச பாஜக அரசுன்னு விமர்சிக்கிறாங்க. ஆனா கடந்த ஆட்சியில் எங்களுக்கு போராடுவதற்கு ஒரு இடத்தை கொடுத்தாங்க. உச்ச நீதிமன்றத்துல தலைமை அலுவலகத்துல உங்களுடைய அகிம்சை முறையில உங்களுடைய போராட்டத்தை தொடரலாம்னு உச்ச நீதிமன்றம் சொல்லியிருக்குங்க. ஆனா தமிழ்நாட்டுல மட்டும் போராட்டத்தை இடத்தை விட்டு வெளியில கூட வர முடியாது. எங்களுக்கு ஒரு இடம் கொடுக்க மாட்டாங்க. ஒரு இடத்துல ஒன்று சேர விட மாட்டாங்க. நாங்க ஒன்றும் தீவிரவாதிகள் அல்ல. நாங்கள் ஒன்று சேர்ந்து குண்டு போட்டு எல்லாத்தையும் மக்கள் எல்லாம் கொல்ல போறது இல்லை. இந்த தேசத்தை கட்டமைக்கிற அந்த ஆசிரியர்களுக்கு ஒரு அடிப்படை உரிமை கூட இங்க மறுக்கப்படுதுங்க இந்த ஆட்சியில. ஒரு சமூக நீதினு சொல்றாங்க, இதுவா சமூக நீதி? இந்த முறை எங்களை வீட்டு காவலில் வைத்தாலும் உண்ணாவிரதத்தை தொடருவோம். எத்தனாயிரம் பேரை நீங்க வீட்டு காவலில் வைக்க முடியுமோ வைத்துக் கொள்ளுங்கள், போராட்டம் தொடரும். ஒரு அசம்பாவிதம் நடக்கிறதுக்கு முன்னாடி தமிழக முதல்வர்கள் தலையிட்டு இந்த பிரச்சனையை தீர்த்து கொடுக்க வேண்டும். இந்த போராட்டமானது முழுவதுமாக தமிழக அரசால் தான் இந்த போராட்டம் தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கு. எங்களுக்கு எந்த விதத்திலையும் உங்களால காம்ப்ரமைஸ் சொல்ல முடியல. பட்டதாரி ஆசிரியர்களுக்கு, முதுகலை ஆசிரியர்களுக்கு, உயர்நிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர், மேல்நிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர், நடுநிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர், துவக்கப்பள்ளி தலைமை ஆசிரியர் அத்தனை பேருக்கு மத்திய அரசுக்கு இணையான ஊதியம் கொடுத்துருக்கு. எங்களுக்கு மத்திய அரசுக்கு இணையான ஊதியம் 16 வருஷமா கொடுக்கல. கூட இருக்கிற எங்களோட வேலை பார்க்கிற அவங்களுடைய சம்பளத்தை கூட 16 வருஷமா கொடுக்காம எங்களுடைய உழைப்பை மொத்தமாக சுரண்டி இந்த அரசு சாப்பிடுறது தான் நாங்கள் குற்றச்சாட்டை வைக்கிறோம். நிச்சயமாக இந்த ஊதிய முரண்பாட்டை அரசு களையாவிட்டால் இதுவரை பார்த்திராத மிகப்பெரிய போராட்டத்தை நடத்துவோம். எங்களை கொன்றே போட்டாலும் போராட்டம் பின்வாங்கவே மாட்டோம். இந்த முறை
உங்களுக்கு இருக்கிற பிரச்சனை முதுநிலை பட்டதாரி ஆசிரியர்களும் ஒரு
தயவு செய்து அது தவறான கருத்து. ஏன்னா அவங்க சார் எங்களுக்கு மத்திய அரசுக்கு இணையான ஊதியம் முதுகலை பட்டதாரி ஆசிரியர் கடந்த 6வது ஊதிய குழுல 7வது குழுல இப்ப வரை கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இப்ப வரை மத்திய அரசுக்கு இணையான ஊதியம் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. எங்களுக்கு மத்திய அரசுக்கு இணையான ஊதியம் 34,400. நாங்க அதை கேட்கல. 28,200 அதையாவது கொடுங்க.
மாநில அரசுகள் கொடுக்கறதையாவது கொடுங்கன்னு கேட்டுக்கிட்டு இருந்தோம். இப்ப அதையும் கொடுக்க முடியாதுன்றாங்க. அப்ப எங்களுக்கு மத்திய அரசுக்கு ஊதியம் கொடுக்க மாட்டாங்க, மாநிலத்தில் கூட வேலை பார்க்கிற ஊதியத்தையும் கொடுக்க மாட்டாங்க. ஊதிய முரண்பாடுன்னு எல்லாருமே சொல்ல முடியும். ஆனா இது ஊதிய முரண்பாடு கிடையாது. இது இப்ப நடந்துகிட்டு இருக்கதா ஊதிய முரண்பாடு. நாங்க எங்களுடைய அந்த இந்தியால இருக்கிற எல்லா மாநிலத்தோட பே ஸ்லிப்பை எடுத்து காட்டுறோம். ஆசிரியர்களுக்கு லட்சக்கணக்கில் சம்பளம் வாங்குறோம், நாங்க லட்சக்கணக்கில் சம்பளம் வாங்கலைங்க. 660 ரூபா அடிப்படை ஊதியத்துல இன்னைக்கு 2500 பேர் நியமிச்சிருக்கீங்க. 8ஆம் வகுப்பு படித்த ஒரு சாதாரண ஒரு டிரைவரும் ஒரு வெல்டரு, பிட்ரு, இந்த மாதிரி அன்ஸ்கில்டு பர்சனுடைய சம்பளத்தை எங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இது எந்த விதத்துல நியாயம்? இது எந்த விதத்துல நியாயம்? எத்தனை வருஷம் கொடுக்குறீங்க? 16 வருஷமா கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஒரு நாள் ரெண்டு நாள் இல்ல, ஒவ்வொரு தடவையும் ஏதாவது குழு அமைக்கிறோம், ஏதாவது கமிட்டி போடுறோம், ஏதாவது நாங்க பேச்சுவார்த்தை நடத்துறோம். ஒரு எதுவுமே பிரயோஜனம் இல்லைங்க. எந்த பேச்சுவார்த்தைக்கும் எந்த முடிவும் இல்லை. இனிமேல எங்களுக்கு இந்த ஊதிய முரண்பாடு களையும் வரை எந்த பேச்சுவார்த்தையா இருந்தாலும் நாங்க கலந்துக்குவோம். ஆனா ஊதிய முரண்பாடு களையும் வரை எங்களுடைய திட்டமிட்ட போராட்டம் நடந்து கொண்டேதான் இருக்கு.
சார், ஆண்டுதோறும் இந்த மாதிரி போராட்டம் பண்றீங்க, பேச்சுவார்த்தை கலந்து அப்புறம் கலந்து இதை தான் வாடிக்கையா இப்போ இந்த போராட்டம் எந்த அளவுக்கு?
ராஜேந்திரா மைக் டவுன் பண்ண.
நாங்க இத்தனை நாளும் தமிழக அரசு முதல்வர் மேல மிகுந்த நம்பிக்கை வைத்திருக்கிறோம், இப்போதும் நம்பிக்கை வைத்திருக்கிறோம். நாங்கள் உங்களுடைய பிள்ளைகள். இந்த சமுதாயத்தை, இந்த இந்தியாவை, இந்த தேசத்தை, தமிழகத்தை இன்னைக்கு முதல் இடத்துல கொண்டு வந்து நிற்க வைத்த இந்த அடித்தளத்துல இருக்கிற ஆசிரியர் பெருமக்கள் தொடர்ந்து எங்களை ஏமாத்திக்கிட்டே போலாம் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அது நிச்சயமாக நீங்களாம் ஏமாந்து போவீர்கள். நாங்க ஏமாற மாட்டோம். எங்களுடைய வீரியமிக்க போராட்டம் நிச்சயமாக இந்த முறை வெல்லும். என்ன நடந்தாலும் பின்வாங்க போவதே இல்லை. எந்த பேச்சுவார்த்தையிலும் இந்த போராட்டம் நிற்காது.
Okay sir. Okay sir.
நன்றி.